நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது பார்த்தா கடைசியில் வந்து நம்ம தமிழுக்கு வந்து பேரா வந்து ஆதி தான் வந்து ஆடுறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து அந்த காட்டு மாற்றி வச்சாங்களா அந்த உண்மையை வந்து பாரதி கிட்ட வந்து கோயிலை வச்சு சொல்ல போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பாரதி வந்து கோவத்தில் உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து ஒரு விஷ் கூட பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து எல்லா குழந்தைகளும் ஆடி முடிச்சுட்டு தமிழ் தான் நெக்ஸ்ட்டு வந்து ஆட வராங்க. தமிழ் நெக்ஸ்ட்டு ஆட வராங்க. பார்த்தா கூட ஒரு பாய் வந்து ஆடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து கொடையோடு வந்து நின்று ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கொடையை வச்சு அவங்க ஃபேஸு பாடியை கொஞ்சம் எல்லாம் மறைச்சி ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே பாரதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்ன கூட ஆட போகிற பையனுக்கு வந்து காய்ச்சல் அப்படிங்கிற மாதிரி டீச்சர் சொன்னாங்களே, இப்போ பார்த்தா கூட ஒரு பையன் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ஆர்வத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல டக்குன்னு கொடையை விளக்குனா அது வந்து ஆதி. ஆதி வந்து நம்ம தமிழ் கூட வந்து பேரா நின்று பயங்கரமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே நம்ம பாரதிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம், ஆதி வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆனந்த கண்ணீர் விட்டு கை தட்டி நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கடைசியில் பார்த்தா ஆதி பாரதி ரெண்டு பேர் சேர்ந்து தான் அந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வின் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து ஆனால் நம்ம ஆதியோட மனசுக்குள்ளே வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது, இப்படி நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியோடு இருந்துக்கிட்டு இருக்குது. எப்படியாவது நம்ம போய் நம்ம கோயில் முன்னாடி சாமி முன்னாடி வச்சு பாரதிக்கு வந்து உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கோயிலில் வச்சுக்கிட்டு அதாவது ஆதி நான் உங்கள் பாரதி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாங்க. டக்குன்னு பாரதி வந்து நான் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன் சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்ச்சனை பண்ண போயிடுறாங்க. எனக்குள்ள ஒரு பூசாரி, அதாவது ஒரு சாமியார் மாதிரி இருக்காங்க. அவர் வந்து சொல்கிறாரு, தம்பி உங்கள் மனசில் குற்றம் இருக்குன்னு தெரியுது, ஆனால் அதை உண்மையை சொல்லி நீங்கள் க நியாயப்படுத்துறதை தவிர அந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க, அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த பொண்ணை கடைசி வரைக்கும் நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியார் சொன்னோடனே ஆதி வந்து பாரதி கிட்ட உண்மையை சொல்கிற அந்த எண்ணத்தை வந்து விட்டுறாரு. அடுத்து வந்து பாரதியும் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு நம்ம ஆதிக்கு வந்து நெற்றியில் திருநூறு குங்குமம்லாம் வச்சு விட்ற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.